Hi friends, Thalapathy superstar Rajinikanth அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ட் thalapathy கிட்ட இருந்து இது ஒரு வேற லெவல் பாசிட்டிவான ஜெஸ்டர். அதுவும் இந்த ட்வீட்ல சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணது இன்னும் சூப்பர். ஏன்னா thalapathy நிறைய மேடைகள்ல சூப்பர் ஸ்டார் ஒன்று தான், அது rajini அவர்கள் தான். எனக்கு வந்து தளபதியா இருக்க தான் ஆசை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. பட் வணிக ரீதியாகவும் ஃபேன் பேஸ் ரீதியாகவும் இப்போ thalapathy டாப்ல இருக்கிறதால தியேட்டர் ஓனர்ஸும் விநியோகஸ்தர்களும் இப்போதைய சூப்பர் ஸ்டார் thalapathy அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி thalapathy இப்போ சினிமாவில இருந்து போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் thalapathy Sivakarthikeyan அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது யூஸ்வலா நடக்கிற சாதாரண ஒரு விஷயம் தான். ஸோ என்னமோ தளபதியை சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிலாம் போச்சு. அண்ட் இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களை நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்னு யாருமே சொல்லல, நெக்ஸ்ட் thalapathy அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா எல்லாத்துலயுமே thalapathy இப்போ டாப்ல இருக்காரு. ஸோ அதனால நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆக்டர்ஸை இவரை வச்சு தான் மீன் பண்ணுவாங்க. அந்த ஒரு கிளாரிட்டி thalapathy and thalapathy ஃபேன்ஸுக்கு எப்பயுமே இருக்கு. ஸோ வாரிசு ஆடியோ லான்ச்லையும் சரி, இந்த ஒரு ட்வீட்லையும் சரி, thalapathy அதை அழுத்தம் திருத்தமா கரெக்டா சொல்லியிருக்காரு. ஸோ சூப்பர் ஸ்டார்ன்றது எப்பயுமே rajini அவர்கள் தான். அண்ட் இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். ஸோ thalapathy சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 74 வயசுல நடிக்கிறது அப்படின்றதுலாம் சாதாரண விஷயமே இல்லை. அண்ட் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு இன்னமும் ஒரு பெரிய பிசினஸை கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் சூர்யா, விக்ரம் மாதிரி ஓரளவுக்கு யங் ஆக்டர்ஸே இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு ரெலவெண்டா ஒரு படத்தை கொடுத்து ஹிட் பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க. பட் இந்த ஏஜ்ல கரெக்டா கதையை செலக்ட் பண்ணி ஹிட் கொடுக்கறதுலாம் மிகப்பெரிய விஷயம். ஸோ ஒரு சினிமா ஃபேனா இன்னும் இவர் நல்ல ஆரோக்கியத்தோட நிறைய படங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். Thank you.